ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha Aari and tailoring channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஒரு ரெடிமேட் ட்ரெஸ்ஸு தைக்க எவ்வளோ செலவாகுது, எவ்வளோ நான் இந்த ட்ரெஸ்ஸை வந்து எப்படி ஸ்டிச்சிங் பண்ணுறன்ற வரைக்கும் எல்லாமே பார்க்கலாம். இந்த துணி வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா ஒரு மீட்ருன்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து மூணு மீட்ரு மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். எனக்கு மூணு மீட்ரு போதுமானதாக இருந்தது. துணியுமே நல்லா சூப்பராக இருந்தது. இது வந்து நைட்டி கிளாத்து அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் வந்து பியூர் காட்டனு, லைனிங் தேவையில்லை இதுக்கு. இப்போ வந்து நான் கை பீஸ் முதல்ல கையை எடுத்துகிட்டு கைக்கு வந்து நான் ஓரம் அடித்து ம ம அந்த சே பாயிண்ட் வந்து மடக்கி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் கழுத்துக்கும் பேக் கழுத்துக்கும் வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து அதையும் மடக்கி எடுத்துக்கிறேன். கிராஸ் பீஸ் கொடுத்தா தான் நம்மளுக்கு வந்து நெக் வந்து ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆகும். இல்லைனா வந்து தூக்கிட்டு இருக்கா மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம ப்ளவுஸில் கொடுக்குற மாதிரி எப்போதுமே ஜா இது சுடிதாருக்கும் நம்ம வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து தான் கழுத்தை வந்து ஃபினிஷ் பண்ணணும். அப்போ தான் வந்து நமக்கு நீட்டாகவும் இருக்கும். நான் மடித்து அடிச்சுக்கிறேன் கிரா கிராஸ் பீஸ் கொடுத்துட்டு. துணி நீங்கள் வந்து உங்களுக்கு தைக்க தெரியும், நான் வந்து ஓரளவு தைப்பேனாக்கா நீங்கள் தைரியமாக துணி எடுத்து தைச்சி ஸ்டிச்சிங் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா நம்மளுக்கு தைக்க தைக்க தான் நம்மளோட வந்து அடுத்த ஆளுக்கு நம்ம தைச்சி கொடுக்கலாம் அப்படின்ற தைரியம் வரும். நான் வந்து எங்களுக்கு தான் முதல்ல தைச்சி தைச்சி போட ஆரம்பித்து இதை பார்த்துட்டு கடையில் வாங்கின மாதிரியே தைக்கிறீங்க, நல்லா தைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட கொடுத்து தைக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்தமாரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல உங்களுக்கு உங்கள் தங்கச்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி தைச்சி பாருங்கள். உங்கள் குழந்தைக்கு அப்படின்னு தைச்சி கொடுத்தீங்கன்னா தான் அடுத்தடுத்து நமக்கு கமிட்மெண்ட்ஸும் வரும், நம்மளுக்கு நிறையா ஆர்டர்ஸும் கிடைக்கும். எடுக்கிறதோடு இல்லாமல் அதை வீடியோ எடுத்து இன்ஸ்டாவோ ஃபேஸ்புக்கோ யூடியூப்போ நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ அதில் வந்து டெய்லியும் அப்லோட் பண்ணுங்கள். நம்ம அப்லோட் பண்ணும்போது தான் நம்ம வந்து நம்ம தைக்கிறோம், நம்மளுக்கு நிறைய இருக்காங்க அப்படின்றது தெரியும். அதுக்கப்புறம் நம்ம பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட சொல்லி நான் தைச்சி தரேன், சுடிதார் தைச்சி தரேன், சேரீ இருந்தால் கொடுங்க தைச்சி தரேன், சேரீக்கு அறு அறநூறுபா தான், லைனிங் எடுத்து கொடுத்துட்டிங்கன்னா நான் சூப்பராக ஸ்டிச்சிங் பண்ணி தரேன்னு சொல்லிவிட்டு நம்ம ஓனாகவே எல்லாமே பண்ண ஆரம்பிக்கலாம். இதுக்காக ஆன்லைனில் ஃபீஸ் கட்டி படிக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு யூடியூப்பை பார்த்து நம்மளுக்கு நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு தையல் தெரிஞ்சாலே போதும், நம்ம பார்த்தாலே நமக்கு தானாகவே எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு முதல்ல ஓனாக ஸ்டிச்சிங் பண்ணி நம்ம போட ஆரம்பித்தா தான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கொடுக்கலாம். நமக்கே தைக்க வரல, நம்மளுக்கே நம்ம ஒழுங்காக தைக்கலைன்னா என்னென்ன குறை இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சி அடுத்து நம்ம கஸ்டமராக வரப்போகிறவங்களுக்கு இந்த மிஸ்டேக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருத்திக்கலாம். நான் ஏகப்பட்ட சுடிதார் மிஸ்டேக் பண்ணி பண்ணி இருந்தாலும் அதை நான் போட்டுப்பேன். மிஸ்டேக் பண்ணாலும் இந்த மிஸ்டேக் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுடிதாரை நான் போட்டுக்கிட்டு யூஸ் பண்ணால் தான் எனக்கு வந்து தெரியும், இந்த இடத்துல இருந்து டைட்டாக இருக்குது, இந்த இடத்துல டைட் பண்ணால் இந்த இடத்துல வந்து லூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நான் ஒவ்வொரு மிஸ்டேக்காக பார்த்து பார்த்து இது பண்ணிப்பேன்.
இப்போ வந்து நான் கழுத்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து ஹேண்ட் பீஸையும் ஜாயின் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கீழே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீஸை வந்து நான் ஓரம் அடித்து மடக்கி எடுத்துக்கிறேன். நான் வந்து இப்போ வந்து ஹாஃப் சர்க்கிள் லெஹங்கா மாதிரி தான் தைக்கிறேன். இதை ஃபுல் சர்க்கிள் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா காலேஜ் வியராக போட்டு போகணும் அப்படின்றதுக்காக. இப்போ வந்து நான் கிராஸ் பீஸ் கொடுத்து கிராஸாக அது வந்து வளைவாக வரனால நம்ம ஃபுல்லாக சுற்றி நான் ஸ்டிச்சிங் பண்ணிக்கிறேன். இது தைக்கிறதுக்கு ஃபூட்டர் வந்து மாற்றுறதும் இருக்குது. அதுவும் உங்களுக்கு கிடைச்சா வாங்கி வச்சுக்கோங்க. எனக்கு கிடைக்க மாட்டேது, ஆன்லைனில் தான் நான் ஆர்டர் பண்ணி வாங்கணும். அது கிடச்சிச்சினாலும் நான் எடுத்து வீடியோ போடுறேன், அது எப்படி எப்படி ஸ்டிச்சிங் பண்ணுறது என்னென்னு சொல்லிவிட்டு. இதெல்லாம் வாங்கலாம்னு நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் கீழேயும் மடக்கி அடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேனாக்கா உடம்புல வந்து முன் பக்கமும் பின் பக்கமும் முன்கல் முன் பக்கமும் பின் பக்கமும் என்ன பண்ணேனாக்கா கரெக்டாக அந்த நம்ம ஷோல்டருக்கு நேராக நம்ம ப்ளவுஸில் டாட் பிடிக்கிற மாதிரி இதுலேயும் டாட் பிடிச்சிக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து இடுப்புக்கிட்ட வந்து நமக்கு லூஸ் வராமல் இருக்கும். இல்லைனா வந்து இடுப்புக்கிட்ட மட்டும் தொங்குற மாரி சில பேருக்கு இருக்கும். பாடியாக இருந்தால் ஒன்றும் தெரியாது, ரொம்ப ஒல்லியாக இருக்கவங்களுக்கு இடுப்பு மட்டும் லூஸாக தெரிகிற மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் ஒல்லியாக இருக்கனால இடுப்பு லூஸாக இருக்கும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் தாராளமாகவே நான் பிடிச்சிப்பேன் அந்த இடத்த. பிடிச்சி பின்னாடியும் அந்த மாதிரியே பிடிச்சிக்கலாம், முன்னாடியும் பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க துணியை ஃபுல்லாகவே நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணும்போது நல்ல பீஸ் நல்ல பீஸ் ரெண்டையும் ஒன்றா வச்சு நம்ம தைக்கும் போது கரெக்டாக வந்துடும்.
வீட்டுக்குள்ள வெள்ளை ஹால் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. ஒரு ஆள் ரெண்டு
வேறு ஏதாவது உங்களுக்கு வீடியோ இந்த இந்த ஸ்டிச்சிங் வீடியோ ஏதாவது வேணும்னாக்கா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவைனாலும் கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுவேன். என்னோடய ஆரி ஒர்க்கு கிளாஸில் ஜாயின் பண்ணனாலும் என்னோடய யூடியூப் வீடியோ பார்த்து கற்றுக்கோங்க.
உருளைக்கிழங்கு இருக்கா?
இப்போ வந்து நான் வந்து நல்ல பக்கம் நல்ல பக்கம் ரெண்டத்தையுமே ஒன்றா வச்சு கீழே அடிக்கிற கிளாத்தை நம்ம மேல் பக்கமாக வச்சு தையடிச்சோம்னா கரெக்டாக வந்துடும். நான் ஃபுல்லாக சுற்றி தையடிச்சுக்கிறேன். இடுப்புக்கிட்ட நம்ம ஃபுல்லாக இடுப்புக்கிட்ட வரும்போது நான் என்ன பண்ணேனாக்கா கொஞ்சம் ஒரு அஞ்சு இது மட்டும் மடிப்பு கொடுத்தா மாதிரி தைக்கிறேன் அந்த இடத்துல. அப்போ தான் கொஞ்சம் லுக்காக இருக்கும். ஃபுல்லாகவே நம்ம கிராஸ் சிம்பிளாக விட்டுட்டோம்னா கொஞ்சம் அந்தளவுக்கு லுக்காக தெரியாது. நம்ம வாங்கின மாதிரி வாங்கினதுக்கான இதே தெரியாது. நம்ம ஏதோ சும்மா தைச்சிட்டு போட்டிருக்கான் போகிற மாதிரி இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் மடித்து அடிக்கிறேன்.
ஏற்கனவே நான் சுடிதார் வீடியோ நிறையா போட்டிருக்கேன். அந்த வீடியோவெலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி லைக் பண்ணுங்கள். தைச்சிட்டு ரெண்டு தையல் மூணு தை ரெண்டு தையல் நான் போட்டு விட்டுருவேன். அப்போ தான் வந்து லூஸ் வராமல் இருக்கும், துணியும் பிரிஞ்சு போகாமல் இருக்கும். நம்ம தைக்கும் போது ஏறு செய்கிற சின்ன சின்ன மிஸ்டேக்கு தையல் வந்து நம்ம ரெண்டு தையல் போடாமல் நம்மளுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தையல் போடுவோம். நம்மளுக்கே ட்ரெஸ்ஸு தைக்கிறதுக்கு அலுப்பு பட்டுட்டு ட்ரெஸ் தைக்காமல் வைப்போம். அப்படிலாம் பண்ணக்கூடாது. நமக்கு எந்த அளவுக்கு நம்ம தைச்சி தைச்சி நம்ம கொஞ்சம் ப்ராக்டிக்ஸ் ஆகிறோமோ அந்த அளவுக்கு தான் வரவங்களுக்கு நம்மளால் கடகடன்னு தைச்சி கொடுக்க முடியும். நூல் வந்து பழைய நூலாக இருக்கனால எனக்கு அறுந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து நான் வந்து ஃபுல்லாக ரெண்டு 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 தையல்னு சொல்லிட்டு முன்னாடி பின்னாடி எல்லாமே ஜாயின் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் கை பீஸையும் உடம்பையும் வந்து டாட் பிடிக்கிறது தான். இப்போ உங்களுக்கு வந்து டிசைன்லாம் வேணும்னாக்கா அதுக்கு கலராக டிசைன் கரெக்டான மேட்சிங்காக லேஸ் அந்த மாரி கிடைச்சாங்கன்னா வச்சு நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். எனக்கு கிடைக்க மாட்டுதுங்க, அதனால் நான் சொல்லிவிட்டு சிம்பிளாக தான் தைச்சிக்கிறேன். அப்புறம் நான் கை கையிலேருந்து அப்படியே உடம்பு ஃபுல்லாகவே நான் டாப் பிடிச்சிட்றேன்.
ஏ, அது என்ன வச்சு சுத்துற? என்ன இருக்கு அதுல? வெயிட்டா சுத்துது. கட்ட என்ன வச்சுக்கிற கட்ட?
அது வெயிட்டா இருக்கு.
நமக்குன்றனால நமக்கு தாராளமாக எந்த அளவுக்கு வேணுமோ பிடிச்சிக்கலாம். இப்போ கடையில் விற்கிறதெல்லாம் லூஸாக தான் இருக்கும், நம்ம வாங்கி தான் டை டைட் பண்ணிக்க பிடிச்சிக்கணும். இதில் வந்து நம்மளுக்கு எந்த அளவு நமக்கே தெரியும் கரெக்டாக இந்த அளவு தைச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்தமாரி நம்ம தைச்சி ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
கலக்கிட்டே இருந்தா
என் கீழே வரைக்கும் பிடிச்சி நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். அதுலேயுமே மூணு தையல் போட்டு நான் ஃபினிஷ் பண்ணால் நீட்டாக ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் சைடில் இருக்க ஜாயிண்ட் எல்லாமே கட் பண்ணி விட்டுறேன். ரெண்டு தையல் கொஞ்சம் தள்ளி தள்ளியே போடுறேன், ஏன்னா உடம்பு ஏறும் அந்தமாரி இருக்கறனால பிரச்சனைன்றனால நம்ம தள்ளி போட்டுக்கிட்டோம்னா நமக்கு தேவையானப்போ பிரிச்சும் விட்டுக்கலாம், வேணும்னாக்கா பிடிச்சும் போட்டுக்கலாம் அந்தமாரி.
எரிச்சல்லாம் இல்லாம.
அதுக்காக நான் கொஞ்சம் தாராளமாக இடம் விட்டே தைக்கிறேன். இதுதான் ஃபைனல் அவுட்புட்டு. சூப்பராக இருந்தது. கலர் காம்பினேஷனும் செம்மையாக இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.